அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது நாளை எட்டி இருக்கிறது. அது குறித்த தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை தருகிறோம். பென்கர் என்ற இஸ்ரேலிய தீவிரவாத அமைய ஒரு ஃபெனட்டிக் தீவிரவாதின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கிறுக்கன். அந்த அமைச்சர் கூட நேற்று என்ன சொல்றீங்கன்னா, காசாவை பற்றி தெளிவாக ஒரு முடிவோடு அங்கிருந்து வரக்கூடிய பணங்களை நம்மளால் பிணங்களையும் காயம்பட்டவர்களையும் நாம் சகித்து கொள்ள முடியவில்லை, நமது இராணுவம் வீணாக அங்கே பலியாகிறது என்று இந்த அளவுக்கு காசாவில் போராளிகள் தாக்குதல் உக்கிரத்தை அடைந்திருக்கிறது. நேற்று ஈரான் ஈரானில் ஒரு பெரிய நிகழ்வு. அது என்னவென்று சொன்னால், சதாம் ஹுசைன் ஈரானை தாக்கியதில் ஏற்பட்ட விளைவுகள் பற்றிய ஒரு அறிக்கை. அதில் மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், அமெரிக்காவும் இதர நாடுகளும் தந்த கெமிக்கல் வெப்பன்ஸை, அதாவது அதை போட்டால் பெண்கள் கருத்தரித்தா டிஸ்ஃபார்ம்டு குழந்தைகள் வரும், அதை சுவாசிக்கக்கூடியவன் துடிச்சு துடிச்சு சாவான், மேலெல்லாம் சரும நோய்கள் வரும். இந்த ஆயுதத்தை அமெரிக்கா போன்ற நாடுகள் சதாம் ஹுசைன்கிட்ட கொடுத்து எட்டு வருஷம் இத்தனை நடந்து பாருங்க, இஸ்லாமிய புரட்சி வந்த உடனே நைன்டீன் எயிட்டிஸில் அந்த அந்த யுத்தத்தின் போது பயன்படுத்தினதை அதில் இறந்தவர்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது நேற்று ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடந்திருக்கு. அந்த ரிவ்யூ அனுதாப அது அனுதாபத்தை சொருகின்ற ஒரு இதாகவும் நடந்திருக்கு. நமக்கே படிக்கிறதுக்கு அவ்வளவு நெஞ்சை உலுக்குவதாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில், யுத்தம் நடந்துகிட்டு இருந்த காலகட்டத்தில் நான் பல பத்திரிகைகளில் கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன். என்னுடைய நான் நடத்தி வந்த பத்திரிகைகளிலும் எழுதியிருக்கிறேன். நேப்பாம் போன்ற விஷவாயு கக்குகின்ற குண்டுகளை அமெரிக்கா தர அதை சதாம் ஹுசேன் ஈரான் மீது பயன்படுத்தினார் என்று. இத்தனைக்கும் பிறகு அவர்கள் சதாம் ஹுசேன் மீது கடைசியில் இறக்கப்பட்டார்கள். ஆனால் எந்த அமெரிக்கா இதையெல்லாம் கொடுத்து ஈரானில் கெமிக்கல் பாம்ஸையும் போட வச்சது, அதே அமெரிக்கா அதே சதாம் ஹுசைனை குர்துகளை தாக்குவதற்கும் இதே மாதிரி வெப்பனை கொடுத்தது. ஆனால் குர்துகளை தாக்கி இந்த விஷவாயு போன்ற மனித இனத்துக்கு எதிரான ஆயுதங்களை பயன்படுத்தினார் குற்றம் சாட்டி அவர் என்ன செய்த சதாம் ஹுசைனை தூக்கிலும் போட முடிஞ்சது. எப்படிப்பட்ட ஒரு டான்ஸ் நடக்குது பாருங்க. இந்த கேப்பில் இப்போ யூகேயும் அமெரிக்காவும் இஸ்ரேலை கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சுட்டு கொடுக்குது. இப்போ நியூயார்க்கில் வந்து இருக்கக்கூடிய மேயரு வந்து ப்ரோ பாலஸ்தீன் மேயர். ஒன்றை நீங்கள் கவனிக்கணும், சமீப காலமாக உலகத்தில் நடந்த எல்லா தேர்தல்களிலும் யார் வந்து பாலஸ்தீனத்தை ஆதரித்தார்களோ அவர்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. ட்ரம்ப்பும் அப்படி தான் வந்தான். ட்ரம்ப் எப்படி எந்த அளவுக்கு வாக்குறுதி கொடுத்தான் என்றால், இஸ்ரேலிடமிருந்து நஷ்ட ஈடு வாங்கி நான் காசா மக்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னவன் இன்னைக்கு உணவுப் பொருட்கள்ங்கிற அடிப்படை இதில் நார்கோட்டிக்ஸை கலந்து கொலை செய்துக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளனும் ப்ரோ பாலஸ்தீன் இதே கோஷங்களை வைத்து ஆயுதங்களை அனுப்ப மாட்டேன் என்று சொல்லி வெற்றி பெற்றார். ஆனால் துரோகம் பண்ணான். இப்போ நத்தியா ட்ரம்ப் என்ன சொல்றான்னா, நியூயார்க்கில் வந்து இருக்கக்கூடிய சொஹரா மமாதிங்கிறவர் ப்ரோ பாலஸ்தீன், அதனால நான் அவருக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விஷமம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் ஜூலானி என்பவர் கோலான் ஹைட்ஸ் ஓரளவுக்கு ஹிஸ்புல்லாவும் இப்பொழுது ஈரானும் அடித்து விடுவித்த கோலான் ஹைட்ஸை ஐக்கிய நாடுகள் சபை நேற்றும் தீர்மானம் போட்டு நாங்களே வைத்துக்கிடுவோம், நாங்களே அதை பராமரிப்போம்னு சொல்லக்கூடிய கோலான் ஹைட்ஸை இஸ்ரேலுக்கு தாரவார்த்தை தந்து அவர் ஒரு சுமூகமான இதை போட்டுக்கு வரான். இதனால அமெரிக்கா அவரை வந்து அவரோட கோட்டு சட்டையெல்லாம் ஆதரித்து அவர் தீவிரவாதி இல்லைன்னு சொல்லுமா. அமெரிக்கா அவனுக்கு பிடிக்காதவனையெல்லாம் எப்பவும் தீவிரவாதின்னே சொல்லிக்கிட்டு இருப்பான். ரீடெசிக்னேட் பண்ணுறதுக்கு அதிகமாக டைம் ஆகாது. ஆனால் முஸ்லீம் உலகத்துக்குள்ளால் என்ன நடந்திருக்கு, எப்படிப்பட்ட முனாஃபிக்களை நாம் சந்தித்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் உபயோகப்படும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.